அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நந்திரெட்டியாபட்டி மற்றும் கூரைக்குண்டு கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராமங்களில் உள்ள பெரும்பாலான மக்கள் கூலி வேலை செய்து தங்களது பிழைப்பை நடத்தி வருகின்றனர். இவர்கள் காதுகுத்து, திருமண நிகழ்வு போன்ற விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு வெளியில் மண்டபம் பிடித்து வைக்கப்படுவதால் அதிக செலவு செய்ய வேண்டிய நிலை உள்ளது. ஆகையால் தங்கள் கிராமங்களுக்கு சமுதாய கூடம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அதற்கு முறையாக 30 லட்சம் செலவில் இரண்டு கிராமங்களுக்கும் என மொத்தம் 60 லட்சம் செலவில் சமுதாய கூடம் கட்டுவதற்கு டெண்டரும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் விடப்பட்டது. அரசியல் காழ்ப்புணர்ச்சி மற்றும் ஆளும் கட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த சமுதாய கூட பணிகளை விருதுநகர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஏ.ஆர்.ஆர்.சீனிவாசன் தடுப்பதாக கூறி திமுக எம்எல்ஏ மற்றும் திமுக அரசை கண்டித்து இன்று விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக விருதுநகர் வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் மச்சராஜா தலைமையில் இரண்டு கிராமத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினர் கலந்து கொண்டு தங்களுக்கு சமுதாய கூடம் விரைவாக கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினர் திமுக அரசுக்கு எதிராகவும் விருதுநகர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
சமுதாய கூடம் என்னாச்சு? சமுதாய கூடம் என்னாச்சு? சீனிவாச என்னாச்சு?
கூடம் என்னாச்சு?
என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சமுதாய கூடம் என்னாச்சு?
சமுதாய கூடம் என்னாச்சு?
கொதிக்குதே, கொதிக்குதே,
கொதிக்குதே, கொதிக்குதே.
சமுதாய கூடத்தை நிறுத்தியதை
சமுதாய கூடம் நிறுத்தியதை
மக்கள் மனம் கொதிக்குதே,
மக்கள் மனம் கொதிக்கிறது. என்ன புரியவில்லையா?
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
மக்கள் நலனை தடுக்காதே,
மக்கள் நலனை தடுக்காதே.
அலையாதே, அலையாதே,
அலையாதே, அலையாதே.
பண வெறி பிடித்து தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
மக்கள் நலனை தடுக்காதே,
மக்கள் நலனை தடுக்காதே.
பிரியாதே, பிரியாதே,
பிரியாதே, பிரியாதே.
பண வெறி பிடி காணாமல் போவாய்,
26இல் காணாமல் போவாய்.
நடக்காது, நடக்காதே,
நடக்காது, நடக்காதே.
இனி உன் திட்டம் நடக்காதே,
இனி உன் திட்டம் நடக்காதே.
நடக்காதே, நடக்காதே,
நடக்காதே.
உன் மிரட்டலுக்கு அடிபணியோ, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அண்ணா திமுக அஞ்சாதே,
அண்ணா திமுக அஞ்சாதே.
கண்டிக்கின்றோம்.
90 நாள்ல வேலை முடியும். அவருக்கு டேட்டு எப்படி அதை?